செல்லும் பாதையில் சிலரின் பிரச்சனைகளை வைத்து சம்பாதிக்கும் கூட்டம் இருக்கும் வரை இங்கு எந்த பிரச்சனையும் ஓயாது. அறச்சிந்தனைகளற்ற உலகத்தில் எங்கோ யாரோ நசுக்கப்பட்டுக் கொண்டே தான் இருப்பார்கள். உணர்ச்சி வசப்படாதே. உன்னை சுற்றி இருப்போருக்கு உதவு. உன் எல்லைக்குட்பட்டோருக்கு உன்னால் ஏதாவது செய்ய முடிந்தால் செய். அதை விடுத்து வீண் வாதங்களும் வெட்டி பேச்சுக்களும் தேவையற்றவை. உன்னை கடித்த பாம்பையும் பருந்தையும் துரத்திக் கொண்டு ஓடாதே. காலம் கடியும் பொழுது அவைகளாகவே மண்ணில் விழும். சில பொறுப்புகளிலிருந்து நீ ஓட நினைக்காதே. இன்று நீ தப்பிக்க நினைக்கும் ஒரு சிறு தீக்குச்சி நாளை மிகப்பெரிய தீப்பந்தமாக மாறும். இழப்புகளை குறித்து கலங்காதே. இழப்புகள் பெரிதாகத்தான் இருக்கும். உன் இலக்குகள் பெரிதல்லவா? பல நூற்றாண்டு மேன்மையான ரகசியங்கள் பாழாகாமல் இருக்க வேண்டும் என்றால் பலருக்கும் அது புரியாமல் இருக்க வேண்டும். பலருக்கும் அது புரியாமல் இருக்க வேண்டும் என்றால் அது அவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும். அது அவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ அமைதியாக இருக்க வேண்டும். உனக்கு தெரிந்த சிலவற்றை யாருக்கும் சொல்லாதே. கேட்பவர்கள் எல்லோரும் அதை காப்பார்கள் என்று சொல்ல முடியாது. நன்றிகள்.